Audio Jungle.
So hi hello welcome guys, நான் உங்கள் Game with Karthick. So நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பக்ஸ்டார் எக்யூப்மெண்ட்ன்ற மிஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த மிஷனுக்குள்ளே போகலாம். இந்த மிஷனுக்குள்ளே போகலாம். பட் இந்த காரில் போவோம் வாங்க. கார் நல்லா இருக்குது, கிட்ட தான் இருந்தாலும் காரில் போனால் கொஞ்சம் மதிப்பாக இருக்கும். ஏன்டா என் பக்கத்துலேயே நிற்கிறீங்களா? அதுக்கு என்ன தடுத்துருக்கலாம்ல நீங்கள். ஐயோ, காப்ஸை லூஸ் பண்ணோமா? சும்மா ஏறி பார்த்தேன், நல்லா தான் இருக்குது. கொஞ்ச நேரம் அவன் கண்ட அந்த போலீஸோட இதில் படாமல் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஸ்டார் போயிடும், பிளிங்க் ஆகுது, போயிடுச்சு. சரி வாங்க போகலாம். கீழே பூந்து போனால் நம்மளுக்கு ரொம்ப கிட்ட போகல, நம்ம அவசரப்பட்டு மேல் வழியாக வந்துட்டோம். இங்கே நம்மளுக்கு சொத்து.
கிட்ட வந்துட்டோம். Two kilometres only, one point five C one point Naina. So கிட்ட வந்துட்டோம், தப்பிச்சிட்டோம். ஐயோ, தெரியாமல் வந்து ரோடை மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால் வந்து இது ஒரு ஷார்ட் கட்டாக நான் நினச்சிக்கின்னு உள்ளே வந்துட்டேன். சாரிக்கா. இந்த காரை ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் பார்க்குறேன். ஒரு கார் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த சேனலுக்கு முதல் முதல்ல இந்த சேனலுக்கு யார் வரீங்களோ பரவாயில்ல, இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ரிவேர்ஸ்லேயே போய் நிறுத்த போகிறேன். சாரி, ரிவேர்ஸில் தான் போகலான்னு பார்த்தேன், அது ஆட்டோமேட்டிக்காக டேர்ன் ஆயிடுச்சு. So thank you for வாட்சிங் this video guys. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு கேமும் நோட்டிஃபிகேஷனில் வரும்.